உதவியின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய், உணவு இன்றி துடிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய், புத்தி உள்ள உனக்கெல்லாம் புத்தகத்து படிப்பென்ன, சக்தி உள்ள உனக்கெல்லாம் சத்தியத்தில் தவிப்பென்ன, காத்திருப்பவர் எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு. வணக்கம் இலக்கிய வட்ட அன்பர்களுக்கு நான் மயில்வாகனன். அண்ணன் முருகபதி அவர்களே, யாருக்கு இந்த பாட்டு பொருந்ததோ இல்லையோ, உங்களுக்கு அந்த காலத்துலேயும் இந்த பாட்டு பொருந்திருக்கும் போல் இருக்குது. அதுதான் இளையராஜா அவருக்கு காதில் எட்டியிருக்க மாட்டிருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை நீங்கள் பதிவிட்ட அனைத்து செய்திகளையும் கேட்டேன். வாழ்க்கையில் எவ்வளவோ பேர் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு திடீரென்று நமக்கு ஏதாவது கிடைத்து விடாதா, நாம் முன்னேற மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு முறையான வாழ்க்கை இதுதான் என்று இன்னைக்கு இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு படிப்பினையாக இருக்கிறத நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னைக்கு பதிவிட்ட அனைத்தும் இன்றைய தலைமுறைக்கு அருமையான விளக்கம் அளித்ததற்கு நன்றி. உங்களுடைய தொழிலும் உங்களுடைய சிறப்பான அனைத்து விஷயங்களும் நலம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஐயா முருகபூபதி ஐயா அவர்களுக்கு தோழர் உங்களோட பதிவுகளை காலையிலேருந்து நான் எல்லா பதிவுகளும் கேட்டேன். குரல் பதிவுகள், உங்களுடைய ஒரிசா அந்த வீடு, அதை சுற்றி இருக்கிற பகுதி எல்லாமே மிக அருமையாக இருந்தது. உங்கள் ஜென்ரேஷனுக்கு பின்னாடி வரக்கூடிய இளைஞர்கள், கஷ்டப்படக்கூடிய ஏழை மிகவும் பாமர மக்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படமாகவே எடுத்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு கதாநாயகனை போட்டால் பணம் வெள்ளி விழா கொண்டாடுங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து அண்ணன் தம்பி 3 பேர், அப்பா இல்லாமல் அம்மா வளர்த்தின பசங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படியெல்லாம் அவங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை பயன்படுத்தினாங்க, அதுக்காக எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத மிக தெள்ள தெளிவாக நம் கண் முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திரைப்படமாக தான் நீங்கள் சொல்ல சொல்ல நான் அந்த ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி என்னோட ஒரு உணர்வு. மிகவும் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அணுகளையும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கடுமையாக உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி.
இந்த விஷயங்களை அப்படியே வந்து முன்னாடி வரக்கூடிய எத்தனையோ இளைஞர்களுக்கு இது ஒரு பாடமாக அமைஞ்சால் அது மிகையாகாது. பெரிய பெரிய படிப்பு படிக்கணும், பெருசாக வாழணும், பங்களா இருக்கணும், டூ வீலர் பெருசாக இருக்கணும், உயர்தர செல்ஃபோன் இருக்கணும் அப்படின்னு அப்பா காசில் வாழ்கிற இந்த கால இளைஞர்களுக்கு மத்தியில் இந்த ஒரு வாழ்க்கை பாடம் மிக ஒரு பெரிய கல்வியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய அனைத்து குரல் பதிவும் பொன்னிறத்திலால் பொறிக்கப்பட வேண்டியவை. நன்றிங்க தோழர், மிகவும் அருமையாக இருந்தது. இன்றைய பொழுது உங்களுடைய வாழ்க்கையை ரசித்து ருசித்து கேட்டு மனம் இன்புற்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கங்க. சரவணன், கோவையிலிருந்து. உங்களுக்கும் எனக்குமான நட்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 வருடங்களாக இருந்தாலும் கூட இன்றைக்கி நீங்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் நிறைய நான் இப்போ தான் கேள்விப்படுறேங்க. உங்களுடைய கடுமையான உழைப்பு, உங்களுடைய இளமைக்கால கடுமையான கடினமான வாழ்க்கை, இதையெல்லாம் பற்றி எனக்கு முதல்லயே தெரியும். இன்றைக்கி வந்து நீங்கள் எழுதுனது இரண்டாம் பாகம் போல் இருந்தது எனக்கு. ஏன்னா நான் இதற்கு முன்னதாக நம்ம ஒன்றாக இருந்த அந்த குழுவில், வாட்ஸ்அப் குழு, சிவகிரி ரேடியோங்கிற குழுவில் நீங்கள் உங்களுடைய இளமை கால அனுபவங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சென்னையில் இருந்தது, அந்த சமயத்தில் இரண்டாவது மூன்றாவது படித்து கொண்டிருக்கும் பொழுது நிகழ்ந்த விஷயங்கள் இது எல்லாம் பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. நீங்கள் உங்கள் தம்பியெல்லாம் சேர்ந்து விளையாடினது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதற்கப்புறம் ஈரோடுக்கு குடி பெயர்ந்து வந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த இதுலேயே உங்களுடைய இளமை கால அனுபவங்கள் எல்லாத்தையும் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. அதுலேயும் உங்களுடைய உழைப்பு, நீங்கள் பட்ட சிரமங்கள், இதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதற்கப்புறம் அப்போ வந்து இந்த படித்த விஷயத்தை பற்றியெல்லாம் இவ்வளவு விலாவாரியாக சொல்ல, ரொம்ப ஓரிரு பதிவுகளில் எப்படி கஷ்டப்பட்டு படித்தேன், தெருவிளக்கில் படித்ததையெல்லாம் அப்போவே சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் அனுபவம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசும்பொழுதும் ஓரிரு முறை உங்களுடைய பழைய அனுபவங்களை குறிப்பிடும் பொழுது இதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து உங்களுடைய ஒரு சுயசரிதம் போல் உங்களுடைய ஒரு வரலாறையே தெரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னு வைங்களேன். எனக்கு வந்து உங்களை பார்த்து நான் முதல்லயே ஆச்சரியப்பட்டு தான் இருக்கேங்க. இருந்தாலும் இன்றைய வரலாறை இன்று தெரிந்து கொண்ட விஷயங்களுக்கு பின்னாடி இன்னும் ஆச்சரியம் பல மடங்கு பெருகிருச்சு. என்னுடைய அம்மாங்கூட இப்போ சொன்னாங்க, முருகபூபதி இன்னைக்கு பேசுனதை கேட்டியா கேட்டியா அப்படின்னாங்க. நான் இப்போ தான் கேட்டிருந்தேன். ஒரு 10 பதிவுகளில் ஒரு 6-7 பதிவுகள் கேட்டு ஒவ்வொன்றா கேட்டுட்டு இருந்தேங்க. அப்போ கேட்டாங்க. அவங்களுக்கும் நான் தழுது அழுத்து தான் சொன்னாங்க. நான் அப்புறம் சொன்னேன், ஆமாம் ஆமாம், அவர் கடின உழைப்புக்கு சொந்தக்காரர், அது முன்னாடியே தெரியும் எனக்கு. ஆனால் இன்றைக்கி நான் இவர் பேசும்போது இப்போ கேட்குற விஷயங்கள் எல்லாமே எனக்கும் புதுமையானதாக தான் இருக்குது. புதுமையானதுன்னா இப்போ தான் நான் கேள்விப்படுற விஷயமா இருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த மனிதர் அவர். அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குன்னு இப்போ தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேங்க. அப்புறம் அதற்கு பிறகு தான் பின்னூட்டம் கண்டிப்பாக உங்களை பற்றிய எனக்கு நான் தெரிந்து கொண்ட, உணர்ந்து கொண்ட விஷயங்களே எல்லா நண்பர்களும் பகிர்ந்துக்கணும், எல்லா நண்பர்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு தோணி தான் இந்த பதிவுங்க. உங்களுக்கு பின்னூட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும், கொடுக்கலன்னா அது தவறு. அந்த மாதிரி நினச்சிட்டு தான் இப்போது வந்தேங்க. இருங்க, அடுத்த பதிவில் வரேங்க. உங்களுடைய பதிவுகளில் நீங்கள் கடந்து வந்த கடினமான பாதையை பற்றி ரொம்ப ஜாலியாக சொல்லியிருக்கீங்க. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட விதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அது அப்போ மிக சிரமமான சூழ்நிலையாக இருந்தாலும், மிக கடினமான பாதையாக இருந்தாலும், நீங்கள் அதை வந்து அப்படியே உள்வாங்கி கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவருவதற்கான நிலைமையை பற்றி மட்டும் யோசிச்சிருக்கீங்க. அதாவது நேர்மறையான சிந்தனை மட்டும் கொண்டு பார்த்து அதிலிருந்து வெளியே வந்திருக்கீங்க. இது வந்து மிகச்சிறந்த ஒரு குணம் இல்லைங்களா? அந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையும் பாசிட்டிவாக இருக்குதுங்கிறது வந்து பெரிய விஷயம். மிகுந்த மனத்திட்பமும் மன திண்மையும், அப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்களும் கண்டிப்பாக வேணும். அதுக்கு அந்த வலிமை கண்டிப்பாக வேணும். அது உங்ககிட்ட இருந்திருக்கு பல மடங்கு. இந்த நிறைய எல்லாருமே உங்களை பாராட்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே மிகுதியான பாராட்டே கிடையாது. மிகையாக யாருமே பாராட்டல உங்களை. உங்களுக்கு உரிய பாராட்டு, ஏன் இதை விட இன்னும் பாராட்டுகள் கூட உங்களுக்கு உரியது. நான் அப்படி தான் நினைக்கிறேங்க. உங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, உங்களுடைய அனுபவங்களை பற்றி கேட்டபோது எனக்கு ஒரு 3 விஷயங்கள் இதிலிருந்து நம்ம கற்றுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. அதாவது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருந்தது. இருந்தாலும் இந்த ஒரு 3 விஷயங்கள் வந்து குறிப்பாக சொல்லணும்னு தோணுச்சு. என்னென்னா, ஒன்று வந்து வாய்ப்பு நம்ம தேடி எப்பவுமே வராது, நம்ம வாய்ப்பை தேடி போகணும் அப்படிங்கிறது. அப்புறம் வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளவும் தெரியணும் அப்படிங்கிறது உங்களுக்கு. ஏன்னா இப்போ அந்த ரமணி சார் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, உனக்கு எதுக்கு படிப்பு, நீ பேசாமல் தறி ஓட்டுறதை பாருன்னு சொன்னதோட நீங்கள் அவ்வளோதான் நம்மளுடைய வாய்ப்பு முடிஞ்சுதுன்னு நினைக்காம அவருடைய நண்பர்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு எல்லார்கிட்டையுமே அதை பற்றி கேட்டிருக்கீங்க. அதற்கப்புறம் அந்த நண்பர்களெல்லாம் அவர்கிட்ட அதை சொல்லி அதுவே அவருக்கு ஒரு உங்கள் மேலே ஆன ஒரு அபிப்பிராயத்தை மாற்றும்படியாக அமைஞ்சுது. அப்போ நீங்கள் அந்த வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டீங்க, அவரே உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியதற்கான வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும், நம்ம தேடி போகணும் அப்படிங்கிறத வந்து உங்களுடைய வாழ்க்கை சொல்லித்தருது. அப்புறம் ரெண்டாவது, தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்கிறீங்க நீங்கள் எப்பவுமே. அது வந்து it's great character. ஏன்னா தெரியாதுங்கிறத தெரியாதுன்னு சொல்கிறவன் வந்து அன்னைக்கு மட்டும்தான் முட்டாளாக இருப்பான். ஆனால் தெரியாதுன்னு சொல்லாதவன் வாழ்நாள் ஃபுல்லாக முட்டாளாக இருப்பான், அதை பற்றி தெரிஞ்சிக்கவே மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும் துணிவு, தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு மற்றவர்கள் முன்னாடி ஒத்துக்கொள்கிற துணிவு, அந்த துணிவு உங்ககிட்ட பார்க்குறேன் நான். அதுதான் உங்களை நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வச்சுது. அப்படி நீங்கள் ஒவ்வொருவர்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, நிறைய படிச்சிருக்கீங்க. ஆச்சா, படிச்சிருக்கீங்க நிறையான்னா டிகிரிங்கிற விதத்தில் சொல்ல நான், வாசிப்பு வந்து அதிகம். இருங்க, அடுத்த பதிவில் வரேன்.
இது போக இந்த மூன்றாவது விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, நேர்மறையான பார்வை. எந்த ஒரு சூழல்லையும் அதில் இருக்கிற நேர்மறையான விஷயங்களை மட்டும் பார்த்துருக்கீங்க நீங்கள். இது நமக்கு மிகப்பெரிய பாடம்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடந்தாங்க கூட, எதிராக நடந்தாங்க கூட உடனே மனசு விட்டுறோம் நிறைய விஷயத்துல. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த கடினமான சூழல்கள்ல எல்லாம் உங்களுக்கு உண்டான நேர்மறையான, இப்போ தறி ஓட்டிட்டு அந்த சமயத்தில் படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, தறி ஓட்டிட்டு 4 கிளிப்பு போட்டு வச்சுட்டு படிப்பேன் நான். நீங்கள் இந்த இதுக்கு முன்னதாக ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு ஒரு திரைப்படம் போல் நீங்கள் விவரித்ததெல்லாம் என் கண் முன்னாடி விரிஞ்சுது அப்படின்னு. உங்களுக்கு கதை சொல்கிற பாங்கு உங்களுடைய இது பாராட்டியே ஆகணும். நீங்கள் அவ்வளோ ஒரு கோர்வையாக உங்களுடைய அனுபவம் அப்படியே வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தீங்க கடைசி பதிவில். இவ்வளவு நேரம் பேசும்படியாக ஆயிடுச்சுன்னு. இருந்தாலும் அந்த கதை சொல்லும் திறம், அந்த நம்மளுக்கு வந்து ஒரு கோர்வையாக நம்மளுக்கு நடந்த நிகழ்ச்சியே நம்மளுக்கு கோர்வையாக சொல்ல தெரியணும் இல்லைங்களா, அந்த பாங்கு உங்கள்கிட்ட இருக்குது. அது போக நீங்கள் அந்த நேர்மறையான பார்வை, அதை சொல்கிறேன். நீங்கள் தறி ஓட்டிக்கிட்டே அந்த 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செஞ்சாலும் அதில் 8 மணி நேரம் எனக்கு படிக்கிறதுக்கு கிடைச்சிது அப்படிங்கிறத பாசிட்டிவாக பார்த்து செஞ்சுருக்கீங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி கிளிப்பு போட்டு வச்சுக்கிட்டு தறியை பின்பக்கம் போய் இருந்துட்டு ஒரு கயிறு மூலமாகவே தறியை இயக்கும் திறமையை வளர்த்திக்கிட்டேன். அதை நிறுத்துறதுக்கான, அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அதை நிறுத்துறதுக்கு ஏதுவாக நான் செஞ்சுக்கிட்டேன். நல்லா நீங்கள் சொல்லியிருந்தது ஒவ்வொன்றுமே நான் அதிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிறேன்னு வைங்களேன். எனக்கு வந்து நான் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம வந்து நம்மளுடைய பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான எண்ணத்தையும் நம்ம எப்படியெல்லாம் இதை செஞ்சால் நம்மளுக்கு நினைச்சதை நம்மளால் அடைய முடியும், இல்லைன்னா நம்ம எப்படி அந்த வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும், இல்லை நம் திருப்தியை நோக்கி பயணிக்க முடியும். வெற்றிங்கிறதையெல்லாம் விட்டுருங்க, நம்மளுடைய திருப்தி ஒரு விஷயத்தில் 100% நம்மளை ஈடுபடுத்திக்க முடிஞ்சதுனாலே அதே நம்மளுக்கான வெற்றி தான். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தில் அப்படி மனசை செலுத்துறதுக்கும் அதில் வந்து 100% நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கிறதுக்கும் என்னவெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் நம்மளுக்கு அனுகூலமான விஷயங்கள்ங்கிற பார்க்குறது பார்வை, இந்த நேர்மறை பார்வை வந்து பெரிய விஷயமா பார்த்தேங்க. இருங்க, அடுத்த பதிவில் வரேன். இந்த 3 விஷயங்களை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து நான் கற்றுக்கணும்னு நினச்சேங்க, ஆச்சுங்களா. அப்புறம் இதில் வந்து ஓரளவுக்கு நான் ஒரு 50% 70% நான் இதை செயல்படுத்தி பார்க்குறோன்னா இருக்கலாம். ஆனால் 100% உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்தியிருக்கீங்க. அதை வந்து நானும் என்னுடைய வாழ்க்கையிலும் அதை 100% செயல்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டேன்னு வைங்களேன். இது போக நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இது எல்லாமே உங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும்னு நினச்சது. அப்படி ஒரு நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போது எனக்கு வந்து நீங்கள் நிறைய தடவை என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய நடைமுறை, உங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப், அதை பார்த்து வந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க என்கிட்ட. நம்ம வந்து சில பர்சனலான விஷயங்களை பற்றி பேசும் பொழுது கூட நீங்கள் நிறைய முறை எனக்கு நீங்கள் ஐயா இப்படி பாருங்க ஐயா, அப்படி பாருங்க ஐயா, இதுக்கு இதில் என்ன இருப்போகுது, இதில் என்ன இருப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதிலிருந்தெல்லாம் நான் நிறைய கற்றுக்கிட்டு அதை செயல்படுத்தியும் வெற்றியும் கண்டிருக்கேன். நிறைய அனுபவங்கள் எனக்குள்ளும் ஆன சில அனுபவங்களையும் வச்சுருக்கேன்னு வைங்களேன், உங்களால் நீங்கள் சொன்னதுனால. அது போக இப்போ நீங்கள் இந்த சொன்ன விஷயங்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் மறுபடியும் நான் நினச்சிக்கிட்டேங்க. என்னென்னா, மனிதர்களை பார்த்து மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதுங்கிறது வந்து உங்ககிட்ட நிறைய இருக்குது. அந்த ஒருத்தர்கிட்ட இருக்கிற பாசிட்டிவையோ அல்லது ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தையோ கற்றுக்கிறது, அது வந்து நீங்கள் விடாமல் செய்கிறீங்க. ஒரு ஒரு நண்பரை பார்த்தீங்கன்னா, ஒரு இல்லை உங்களுக்கு அறிமுகமே இல்லாத ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கூட அவர்கிட்ட இருந்து எந்த விஷயத்த நம்ம கற்றுக்கலாம், அவர்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்க, அதை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, கற்றுக்குறீங்க. அதை வந்து இந்த வரலாறுல பார்க்குறேன் நான். உங்களது வரலாறுன்னு தான் சொல்லணும், உங்களுடைய இது சுயசரிதம், தன் வரலாறு. சரிங்களா? அதுக்கப்புறம் சரியான முடிவுகளை எடுப்பது, சரியான முடிவுகளை எடுப்பதுங்கிறத விட முடிவுகளை எடுப்பது. ஏன்னா நம்ம முடிவே எடுக்காமல் சில சமயம் சரி கொஞ்சம் பொறுத்து இதை டிசைட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பொறுத்து டிசைட் பண்ணிக்கலாம்னு நிறைய விஷயங்களை தள்ளி போடுறோம். நீங்கள் அப்படி இல்லாமல் இந்த சமயத்தில் 8ஆம் வகுப்போட நிறுத்திக்கலாமா, இல்லை 10ஆம் வகுப்பு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது வேண்டான்னு முடிவு எடுத்தீங்க நீங்கள். ஆனால் அதற்கப்புறம் அதில் இருக்கிற பாசிட்டிவ் தெரிஞ்சதுக்கப்புறம் வேணுங்கிற முடிவுக்கு போனீங்க. இது முடிவுகளை மாற்றிக்கலாம், ஆனால் முடிவே எடுக்காமல் ஒரு மாதிரி அலபாஞ்சிட்டு திரிசங்குலத்து மிதக்கிற மாதிரி மிதந்துட்டு இருக்கிறது நல்ல விஷயம் இல்லை. அதனால நீங்கள் முடிவுகளை எடுப்பது நம்மளுக்கு வந்து வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசியமான தேவைங்கிறத உங்களுடைய இந்த அனுபவங்கள் உணர்த்தியது. சரிங்களா? அதுக்கப்புறம் வாசிப்பு பழக்கம், அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். வாசிப்பு பழக்கம் வந்து ஆக்சுவலாக புத்தகங்கள் நிறைய இருக்குது என்கிட்ட. என்னுடைய வீட்டில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. நான் வாங்குறதும் நிறைய புத்தகங்களை வாங்குறேன். ஒரு 10 புத்தகங்களை வாங்கினா நான் ஒரு புத்தகத்தை தான் படிக்கிறேன். அதில் அதாவது எல்லா புத்தகங்களையும் புரட்டி பார்ப்பனா இருக்கும். ஆனால் ஆழ்ந்து படிக்கிறது, அதற்காக நேரம் செலவழித்து படிக்கிறதுங்க, நேரம் எப்போ எப்போ கிடைக்குதோ அந்த மாதிரி அதற்காக நேரம் செலவழித்து படிக்கணும்னு தோணாமல் ரொம்பவும் லெஷராக இருக்கிறப்போ படிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு வைங்களேன். இருங்க, அடுத்த பதிவில் வரேன். உங்களுடைய வாசிப்பு பழக்கம் பற்றி நீங்கள் சொல்லியிருந்த விஷயங்கள் எல்லாமே எது கிடைச்சாலும் படிப்பேன்னு சொன்னீங்க பாருங்க. நீங்கள் 10ஆம் வகுப்புக்கு படிச்சுட்டு இருந்தப்போ பிஎட் எம்எட் படித்தவங்களுடைய புத்தகங்கள் தமிழில் கிடந்துச்சுன்னா அதையும் எடுத்து படிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி படிக்கிறது எவ்வளவு நல்ல விஷயம், அதிலிருந்து நம்ம எத்தனை விஷயங்களை கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது முன்னதாகவே எனக்கு தெரிந்திருந்தாலும் இப்போ வந்து அது என்னைய உங்களுடைய இந்த பதிவுகள் வந்து என்னை அது அந்த கருத்தை என்கிட்ட இன்னும் வலியுறுத்தி கூறியதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து படிக்கிறதுல ஒரு சோம்பேறி தான். நானும் நிறைய படிக்கிற ஆள் தான். நிறைய படிக்கிற ஆள்னு இப்போ சொல்லிக்கூடாது அந்த மாதிரி. ஆனால் இந்த ஒரு லாக்டவுன் பீரியடில், கரோனா பீரியடில் வந்து நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 புத்தகமாவது படிக்கணும்னு நினச்சேன். இது வரைக்கும் ஒரு 2 புத்தகங்களையும் கூட முடிச்சிருக்க மாட்டேன்னு வைங்களேன். அந்த மாதிரி படிக்கிறதுக்கான நான் செலவழிக்கிற நேரம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதற்கான மொபைல், டிவி இந்த பிற விஷயங்களை நம்ம காரணமாக கூறினால் கூட நம்ம ஒத்துக்கணும். அதுக்காக நான் அந்த டைம் செலவு பண்ணல அப்படிங்கிறத நான் ஒத்துக்கணும். அதை வந்து இப்போ சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிற எண்ணத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. ஏன்னா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை. ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு வழி இல்லாதவங்க தான் புத்தகம் கிடைக்கும்போது அப்படி நீங்கள் அதை ஆர்வத்தோடு படிச்சிருக்கீங்க, அவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு புத்தக திருவிழாவுக்கு போனால் என்னால் ஒரு 10 புத்தகங்களை வாங்க முடியுது, ஒரு 500 ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்க முடியுது. ஆனால் அதை வந்து வாங்கிட்டு வந்து அப்போ இருக்கிற வாங்கும்போது இருக்கிற ஆர்வம் வீட்டுக்கு வந்து வச்சதுக்கப்புறம் அதை தொடர்ந்து படிக்கிறதுக்கு நம்ம செலுத்துறது இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுது இப்போ. அதனால இனிமேல் முதல்ல இங்கே வீட்டில் இருக்கிற புத்தகத்தையெல்லாம் கண்டிப்பாக அதற்கான நேரம் ஒதுக்கி படிக்கணும் அப்படிங்கிறது இப்போ மனசில் முடிவாக எடுத்துக்கிட்டேங்க. ஆச்சுங்களா? இந்த மாதிரிங்க ஐயா நிறைய விஷயங்கள் உங்களுடைய இந்த அனுபவ பதிவுகள் எல்லாருமே நீங்கள் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு இது மாற்றத்தை ஏற்படுத்தினா கூட எனக்கு போதும், அது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே மாற்றத்தை ஏற்படுத்தும். எங்கிட்ட ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஐயா. அதனால அதை உங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் வச்சுக்கோங்க. நானும் அதற்காக உங்களுக்கு மிகுந்த நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய இந்த அனுபவங்கள் எல்லாமே பொன்னேட்டுகளில் பொறிக்கப்பட வேண்டியதுன்னு ஒரு நண்பர் சொன்னார். கரெக்டு தான். அந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையிலேருந்து வெற்றி கொண்டு வந்தவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் சுகமும் தெரியும். அப்போது இது கதையாக கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு இருந்த அளவுக்கு இல்லாதனாலும் இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள்ல இருந்த டெப்த்து, அந்த ஆழம் வந்து எங்கள் எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இப்போது இறங்கியிருக்குங்க. அதனால் இந்த உங்களுடைய அனுபவ பதிவுகள் எங்கள் எல்லாத்துக்குமே மிகவும் ஒரு அனுபவம், எங்களுடைய அனுபவமாகவும் தெரியும் அளவுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது வந்து எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு புதிய ஒரு வழியை காண்பிக்கும், ஒரு அது ஒரு வழிகாட்டியாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லிக்கிறேன். நண்பர்கள் அனைவர் சார்பாகவும் உங்களுக்கு மிகுந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. மீண்டும் சந்திப்போம்.
என்னையும் தங்களின் அருமையான இந்த குழுவில் இணைத்தமைக்கு நன்றி. தங்களுடைய பதிவு மிகவும் அருமையாக இருந்தது. மேலும் அங்குள்ள அனைத்து உறுப்பினர்களின் பதிவுகளும் நல்ல விஷயங்களையும் அறிந்து கொள்வதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நன்றி ஐயா. தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வணக்கம்.
திரு முருகபூபதி அவர்களுக்கு வணக்கம். நான் வந்து சிவகிரி ரேடியோவில் சரவணன் என்னைய இணைச்சி விட்ட பிறந்து நான் வந்து உங்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். அதுக்கு முந்தியும் உங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அப்புறம் நான் வந்து அந்த சிவகிரி ரேடியோவில் இதான பின்னாடி நீங்கள் ஒவ்வொரு வாரம் புதன்கிழமையும் ஒரு நிகழ்ச்சியில் 1000 ரூபாய் சம்பாதிப்பது எப்படி அப்படின்ட்டு ஒரு இது சொல்லுவீங்க ஒவ்வொரு வாரமும். அப்போ ஒவ்வொரு வாரம் புதுமை புதுமையாக நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு நான் வியப்படைஞ்சிருக்கேன். இவ்வளவு இதாக எவ்வளவு சொல்கிறாரு ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு பாடம் மாதிரியும் ஒரு ஒருத்தருக்கு அறிவுரை சொல்கிற மாதிரியும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வியந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி உங்களோட சுயசரிதை மாதிரி நீங்கள் கொடுத்துருக்கிற பதிவுகள் எல்லாம் பார்த்த பின்னாடி தான் உங்களோட அனுபவம் பேசுது அப்படிங்கிறது நான் ரொம்ப தெரிஞ்சிட்டேன். ரொம்ப உங்களுக்கு பாராட்டுகள். அப்புறம் இந்த ஒரு கத்தி அப்படின்னா அது தீட்ட தீட்ட தான் கதுமையாகுது அப்படிம்பாங்க. அதுபோல் உங்கள் அறிவும் உங்களோட இதுவும் உங்களுக்கு தீட்டி உங்களை இந்த அளவுக்கு கதுமையாக்கி இருக்குது. அது வந்து என்ற மனசில் தோன்றுறது. உங்களை பற்றி நினைக்கும் போது ஒரே வியப்பாக இருக்குது எனக்கு. நீங்கள் படித்தது அத்தனை புக்கு படிச்சிருக்கேங்கிறீங்க. அத்தனை புக்கு இருந்தாலும் படிக்க முடியாது யாருனாலையும். ஆனால் நீங்கள் தேடி தேடி போய் அத்தனையும் படிச்சிருக்கேங்கிறீங்க. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு பெரும் வியப்பாக தான் இருக்குது. சரவணங்கிட்ட கூட அதான் சொன்னேன். ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது எனக்கு புரியலை. ஒரு தனியான ஒரு எல்லாத்தையும் விட ஒரு தனிப்பட்ட ஒரு குணமும் செயலும் உள்ளவர். உங்களால் நிறையா பேர் பயனடைவாங்க. உங்களுக்கு நிறைந்த ஆயுளையும் சகல சௌபாக்கியத்தையும் ஆண்டவன் தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களையும் உங்கள் குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் என்னவோ நிறையா பேசணும்னு தோணுது, நான் மறுபடியும் பேசுகிறேன். நன்றி.
திருக்குறளை 3 வரிக்கு விளக்க வர பல வரி இருக்கும். அந்த மாதிரி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, இந்த வார்த்தைக்கான விளக்கம்தான் உங்களோட பேச்சில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வர்ற சந்ததிக்கும் பாடமாக இருக்கும். ஏற்கனவே என்னை போல் படிப்பு இல்லாமல் ஒரு செக்கு மாடு மாதிரி வாழ்ந்திருக்கோம் நிறைய காலம். இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை நாம் வந்து வீணாடிச்சிட்டோமே என்று வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த உங்களுடைய வாழ்க்கை பலருக்கும் பாடமாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேயே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சேன்னு வருத்தமாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி ஐயா.
அப்புறம் இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லணும்னு நினச்சிட்டு மறந்துட்டேன். அது என்னென்னா, காலையில் அந்த உங்கள் இப்போ இருக்கிற இடத்த சுற்றி அந்த வீடு, அவங்களுடைய விவசாய பண்ணை, அந்த குளம், இதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தீங்கல்ல, நல்லா இருந்தது அந்த பதிவு. அதுக்கப்புறம் 2 வீடியோ இன்னும் பார்க்கல நான். 2 வீடியோ பார்த்துட்டேன், 2 வீடியோ பார்க்கல. அந்த பதிவுகளும் நல்லா இருந்தது. அதான் ஒரு இடத்துக்கு போனால் அதை எப்படி உள்ள ஆழமாக வாங்கிக்கிறீங்க நீங்கள், அதை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க, சொல்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த வந்து ஆடிட்டிங் இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தது இன்னும் ரொம்ப உதவியாக போச்சாட்டிருக்கு. எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்கிற சிறப்புகளை தெரிஞ்சுக்கிறது, அங்கே இருக்கிற மனிதர்களின் தன்மை, கிடைக்கிற பொருள்களின் தன்மை, இது எல்லாத்தையும் ஆழமாக உள்வாங்கிக்கிறீங்க. அது ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்ககிட்ட எனக்கு. அதையும் கூட குறிப்பிடணும்னு நினச்சேன். சரி, அங்கே குறிப்பிடல, இப்போ மறுபடியும் போனால் உதச்சிருவாங்க மக்கள், அதனால நான் உங்ககிட்ட தனியாக குறிப்பிட்டேன். இது என்னோட ஆச்சரிய பட்டியலில் ஒன்று இருக்குது. சரிங்களா? நன்றிங்க ஐயா, சந்திப்போம். இரவு வணக்கம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இலக்கிய வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகபூபதிங்க. அன்பார்ந்த நண்பர்களே, தாங்கள் வழங்கிய பின்னூட்டங்கள் மூலமாக உங்களது தனித்துவமிக்க உள்ளக்கிடங்கை நான் புரிந்து கொண்டேன். நீங்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களுக்கு நான் உரியவனாக இருக்க முயற்சி செய்கிறேன். தொடர்ந்து என்னுடைய பொறுப்புகளை அதிகப்படுத்தியுள்ளீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். எனது தனிப்பதிவிலும் பொதுப்பதிவிலும் வந்து எனக்கு அளித்த இந்த குரல் பதிவுகளானது பெரிய அங்கீகாரமாக கருதுகிறேன். இதே போல ஒவ்வொருவரும் இதில் பங்களிப்பு செய்து தாங்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டால் மிகப்பெரிய சமுதாய தொண்டு செய்வதற்கு ஒப்பாகும். மனிதகுல வரலாற்றில் அனுபவங்களை ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு கடத்துவது என்பதுதான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு, சிறப்பான இலக்கை அடையக்கூடிய விதியாக இயற்கை அமைத்துள்ளது. அதனை நாம் சரியாக புரிந்து கொண்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு நமது அனுபவங்களை கடத்தி செல்வது மிகப்பெரிய உத்வேகம் அளிக்கும். அது எதிர்மறையாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, என்ன செய்யக்கூடாது என்பதாவது அவர்களுக்கு தெரியும். கண்ணதாசனுடைய வாழ்க்கை வரலாற்றிலங்க ஒரு சிறப்பு இருக்குது. எப்படி சொந்த வாழ்க்கையை நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கங்க, எப்படி பொது வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய பாடல்களை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது போன்ற ஏதேனும் ஒரு விஷயங்கள் யாருக்காவது பயன்படும். தயவுசெய்து அனைவருமே பங்களிப்பு செலுத்துங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் அளித்த நன்றிக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.